இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு? இன்னும் அறு இருபத்தாறாயிரத்தை மறுபடியும் தாண்டாம அப்படியே நின்னுகிட்டு இருக்கு. என்னதான் நடக்குது அப்படின்றது தெரியல. யார் கண்ணு பட்டுதோ நல்லா போயிட்டு இருந்த மார்க்கெட் இப்படி ஆயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் என்ன ஆச்சு சார்? கண்ணு பட்டா மாதிரி இப்ப வந்து இருபத்தி அஞ்சாயிரத்துலயே சுத்திக்கிட்டு இருக்கு.
ஸோ மார்க்கெட் அப்படின்றது ரெண்டு விஷயத்தை நம்ம முன்னிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து இந்தியன் மார்க்கெட் அப்படின்றது வேல்யூவேஷன் வைஸ் அது கொஞ்சம் ஓவர் வெயிட்ல இருக்கு, ஐ மீன் ஸ்ட்ரக்சர்டு வேல்யூவேஷன்ல இருக்குது அப்படின்றது ஒரு பாயிண்டா பார்க்கப்படுது. வேல்யூவேஷன் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஜாஸ்தியா ஆயிடுச்சு compare with other emerging markets அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ந்து ஏர்முகமாக தான் இருந்துட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால இப்போ சமீபத்தில் வரக்கூடிய இந்த இறக்கங்கள் அப்படின்றது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்திய சந்தையினுடைய அந்த நிப்டியோட பிஹேவியர் அப்படின்றத நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்ப டொமஸ்டிக் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன்றது ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் எஃப்ஐஸ் வந்து விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு தகவலை நம்ம எடுத்துக்கணும். மூணாவது அப்படின்றது வந்து இப்ப அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இப்போ ஈரான் வந்து இஸ்ரேல் மேல மிசைல்ஸ் தொடுத்தது அப்படின்றத நம்ம நியூஸ்ல பாக்குறோம். ஸோ இந்த செய்தியை அதை தொடர்ந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஃபோர்ஸ் அனுப்பணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. அதனால இப்போ இந்த Middle East tension, geo political situation அப்படின்றது கொஞ்சம் சோதனை காலமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனால ஆயில் பிரைஸ் வந்து ஷூட் அப் ஆக ஆரம்பிச்சிருக்குது சுமார் அஞ்சு சதவீதம் என்ற அளவுக்கு. இப்போ நம்ம மார்க்கெட் புதன்கிழமை இந்த அக்டோபர் செகண்ட் அப்படின்றது மகாத்மா காந்தி பிறந்த நாள் நாள் லீவா இருக்குது. அதே சமயம் குளோபல் மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நேற்றுக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய அதனுடைய முக்கிய சந்தைகளான Dow Jones, S and P five hundred, Nasdaq மூணு என்ன எப்படி இருக்கு, இறங்கி தான் முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். குறிப்பா டவ் ஜோன்ஸ் புள்ளி நாலு சதவீதம் என்ற அளவுக்கும், எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் புள்ளி ஒன்பது சதவீதம் என்ற அளவுக்கும், நாஸ்டாக் வந்து ஒன்று புள்ளி ஐந்து மூணு சதவீதம் என்ற அளவுக்கு இறங்கி முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு நிலைமையில நம்முடைய கிஃப்ட் நிஃப்டி அப்படின்றது கூட அங்க எந்த அளவில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு அப்படின்ற அளவுல இருக்கு. அதாவது நம்முடைய சந்தை வந்து செவ்வாய் அன்னைக்கு முடிஞ்சப்போ நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் வந்து twenty five thousand nine seventy seven nine seventy six அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறு எண்ணூத்தி ஒரு பாயிண்ட்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட அதனுடைய முடிஞ்ச விலையில இருந்து இறக்கன்னா நூறு நூத்தி எழுபது பாயிண்ட் கிட்ட இப்ப டவுன்ல வியாபாரம் ஆயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இது வந்து நம்ம ஸ்பா நான் ஃபியூச்சர்ஸ்ல சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப இதுல இருந்து ஸ்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கூடுதலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு நம்ம நிஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்கும் ஸ்பாட்டுக்கும் உள்ள விலை வித்தியாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு அந்த பிரீமியத்தோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நூத்தி எழுபது பாயிண்ட் நூத்தி எண்பது பாயிண்ட் கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா இது வந்து இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு சொல்லும்போது ஸ்பாட் எங்க போயிடும்? ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் அறுநூத்தி முப்பது அப்படின்றது கிட்ட போயிடும். ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பனிங் அப்படின்றது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது புள்ளிகள் இறங்கி துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ டெக்னிக்கலா சொல்லும்போது நிஃப்டி வந்து அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இந்த மாதிரி ஒரு இடத்துல துவங்கலாம். அப்படி துவங்கும் போது இன்னும் ஒரு டிப்பும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி இறங்கி வந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு முக்கியமான ஆதரவு எங்க வருது அப்படின் போது தொடர்ந்து இறங்கும் போது இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறு கிட்ட வருது. ஆக இப்ப முடியும் போது இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறுல இருக்கிறோம். இன்னொரு முன்னூத்தி ஐம்பது நானூறு புள்ளிகள் குறைந்தபட்சம் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்கிருந்து ஒரு ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்றது ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த முறை இறங்கிடுச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த முறை ஏறும்போது வலிமையான தடைநிலை இருக்கிறது அப்படின்றது என்ன அறிகுறி? இனிமேல் மார்க்கெட்டு நியூ ஹையை தாண்டறதுக்கு it will take time, உடனடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவாக இருப்பதாக நம்ம பார்க்கிறோம். ஆக இப்போதைக்கு ரெண்டு விஷயங்கள், மூணு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம் சந்தைக்கு நெகட்டிவா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். ஒன்று வந்து யூஎஸ் மார்க்கெட் எல்லாமே இறங்குமுகமா இருக்கிறது. ரெண்டாவது நம்மளுடைய அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தேன். ஈரானுடைய மிசைல் அட்டாக் அண்ட் இஸ்ரேல் வந்து இன்னும் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தெரியாம ஒரு நிச்சயமற்ற சூழ்நிலையை அது கொடுத்திருக்கிறது. மூணாவது எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து செல்லர்ஸா இருக்கிறாங்க இந்திய சந்தையில, அது வரக்கூடிய நாட்களில் பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
Okay sir. So இப்போ இன்னைக்கு வந்து மார்க்கெட் லீவு அப்படின்றதுனால இன்னும் நாளைக்கு திருப்பி இதே மாதிரியே இந்த இருபத்தஞ்சுக்குள்ள சுத்தி ஓப்பன் ஆகுதா இல்லை என்னன்றது தெரியல. இந்த இதுல வந்து முக்கியமா சீனா தான் வந்து நம்ம மார்க்கெட் இறங்க பிரச்சனைக்கான காரணமே அங்கிருந்து தான் அப்படின்றாங்க. ஸோ அதுதான், அது மட்டும்தான் காரணமா என்ன சார் இது?
பொதுவாகவே சீனாவோட சந்தை அப்படின்றது சீப்பா இருக்கு கம்பேர் வித் இந்தியா அப்படின்றது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். அதனால பணமானது இந்திய சந்தையிலிருந்து மற்ற நாடுகளுக்கு, குறிப்பா சீனாவை நோக்கி கூட பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் போவதற்கான வாய்ப்பு உண்டு குறுகிய காலத்தின் அடிப்படையில. ஸோ அது வந்து ஒன் ஆஃப் the factors அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை அதை வந்து நம்ம அந்த எஃப்ஐஸ் டிஐஸோட நிலவரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது கூட ஒரு தெளிவு வரும். அதாவது நமக்கு எஃப்ஐஸோட செல்லிங் அது அக்டோபர் ஆரம்பிச்ச முதல் நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே மிக அதிகமான அளவு செல்லிங் ஐயாயிரத்தி ஐநூத்தி எட்டு கோடி என்ற அளவுக்கு எஃப்ஐஸ் வித்திருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் டிஐஸ் வந்து அதுக்கு ஏறக்குறைய ஈக்குவலா நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி கிட்டத்தட்ட வாங்கியிருக்கிறாங்கன்றது ஒரு ஒரு சாதகமான அம்சம். அப்படி அவங்க வாங்கினதுனால இப்போ நேத்தியோட சந்தை ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சதா பார்க்குறோம். ஆனா அதை விடுத்து நீங்க ஒட்டுமொத்தமா அப்படின்னு பார்க்கும்போது சந்தை வந்து இப்போ கொஞ்சம் வீக்னஸ்ல தான் இருக்குது. சீனா வந்து ஒன் ஆஃப் the factors அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அது ஒண்ணு மட்டும் காரணம் இல்லை. இப்போதைக்கு சென்ட்ரல் ஸ்டேஜில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் ஈஸ்ட் பிரச்சனை அப்படின்றது ஒண்ணு இப்போதைக்கு பிரச்சனைக்கு. பட் நவம்பர் மாசம் இப்போ இந்த அக்டோபர் போய் நவம்பர் மாசம் மீண்டும் ஃபெட், அமெரிக்காவுடைய மத்திய வங்கி ஃபெட் ரிசர்வ் மீண்டும் வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான ஒரு தகவல் ஏற்கனவே வெளியாக இருக்கிறதுனால இந்த இறக்கத்திற்கு பிறகு அந்த ஒரு தகவலின் அடிப்படையில் மீண்டும் ஒரு புல்பேக் ரேலி வரலாம். சீனாவோட பிரச்சனையும் இது இதுல ஒரு பகுதியா நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்ப செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம முதலீடு பண்ற மாதிரி செக்டார்ஸ் ஏதாவது இறங்கியிருக்கா, இல்ல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கா, எப்படி சார்?
இப்போ செக்டார்ஸ் வந்து ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம விடுமுறை தினமா போயிடுச்சு. அதனால உலக சந்தையினுடைய நிலவரங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகாத ஒரு சூழல் இருக்கிறோம். அதனால இப்போதைக்கு நம்ம செக்டார்ஸ் அப்படின்றது பெருமளவு இப்போ உடனடியாக பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார். இது வந்து நாளைக்கும் இன்னும் கொஞ்ச நாள்லையும் கொஞ்சம் பெரிய பாதிப்பை அது வந்து அடையலாம் அப்படின்றது ஒண்ணு. இந்த ஒரு சூழல்ல ஏற்கனவே வந்து லாபத்தை எடுக்கும் நோக்கில் அந்த விற்பனை நிகழ்ந்த ஒரு செக்டார் வந்து நம்ம ஆட்டோமொபைல் ஸ்டாக்கால இருந்து வெளியில வர ஆரம்பிச்சாச்சு. பட் இப்ப இருக்கிற சினாரியோல ஒருவேளை மார்க்கெட் கொஞ்சம் தாக்கு பிடிச்சதுன்னா மீண்டும் ஆட்டோமொபைல் செக்டார் அடுத்த கட்ட நகர்வுக்கு தன்னை தயார் பண்ணலாம். ஏற்கனவே ஏர்முகமா இருந்த எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றதுல இப்போ ஓரளவுக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்குது. அதனால அது இன்னும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய செக்டார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபார்மாவை தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஃபார்மா ஒரு பக்கவாட்டு நகர்ல இருந்துகிட்டு இருக்கு. மார்க்கெட் வந்து பெருசா சரியும் போது கூட அது பெருசா விழல. இந்த சென்ஸ் இது வந்து செக்டார் ரொட்டேஷன்ல மோசமான சூழ்நிலை வந்தால் பணம் எதை நோக்கி பாயலாம்? ஃபார்மா செக்டாரை நோக்கி பாயலாம். அதனால நம்ம ஏற்கனவே சொல்லிட்டே வந்தோம், ஃபார்மா மேல ஒரு கண்ணு வைங்க. போன வாரம் நம்ம சொல்லும்போது ஆட்டோமொபைல் ஸ்டாக்ல ஒரு கண்ணு வைங்க, அது அந்த ஒரு வாரம் ஏறி போச்சு. இப்போதைக்கு நம்ம எதுல கண் வைக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஐடி இதுல ஒரு கண் வைக்கலாம். ஆனா அமெரிக்காவோட பிரச்சனை எஸ்கலேட் ஆச்சு. அதாவது அமெரிக்கா இஸ்ரேல் சார்பா இறங்கக்கூடிய விஷயம் இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகும்போது அப்போ ஐடி துறை பாதிக்கப்படும். ஏன்னா நாஸ்டாக் வந்து பெருமளவு இறங்கிருக்கு. அது அந்த தாக்கம்ன்றது ஐடி துறையில தெரியும். ஆனா இப்போதைக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்கதான் செய்கிறது. அதே மாதிரி மெட்டல் அப்படின்றது கூட நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த வட்டி விகித உயர் வட்டி விகித குறைப்பு என்பது மெட்டல் செக்டாருக்கு சாதகமான ஒரு விஷயமா நம்ம பார்த்தோம். அது இன்னும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு கூட வரலாம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் மந்த்து கூட மெட்டல் செக்டார்ல நம்ம கொஞ்சம் இறக்கங்கள் வரும்போது முதலீடு செய்வதை ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். ஆனா இதுல விசேஷமான விஷயம் என்னன்னா, கொஞ்சம் அதிசயமா தான் இருக்கும். மார்க்கெட்டு பெருமளவு வீக்னஸ்க்குள்ள வரும்போது மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதிலும் குறிப்பா ஸ்மால் கேப் இண்டஸ்ட்ரஸ் அப்படின்றது ஓரளவுக்கு ஏற்றத்துடன் இருக்குது. ஆனா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் லாபத்தை வெளியெடுக்கிறதுக்கு குறுகிய கால முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பாக தான் பார்க்கணும்.
Okay sir. இப்போ கோல்டு வந்து சரிவு அப்படின்ற மாதிரி நியூஸஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. தங்கம் என்ன சார் ரெண்டு நாளா ஏதோ சரிவு அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப நம்ம இப்போ வாங்கலாமா எப்படி சார்?
ஸோ கோல்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டே வரோம், இது ஒரு ஸ்டில் லாங் டேர்ம் ஸ்ட்ராங் பெட்டாக தான் இருந்துகிட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால கோல்டோட இப்போதைய இறக்கம் அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன இறக்கங்கள் தான், மீண்டும் மீண்டும் ஏறிடும். இப்போ நீங்கள் கூட மார்க்கெட்ல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறுரூவா ஏறியது நியூஸ்ல சொல்லிட்டு இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதனால இப்போ வரக்கூடிய இறக்கங்கள் அப்படின்றது இப்போதைக்கு தற்காலிக இறக்கங்கள். மேலும் இப்போ நம்ம பார்க்குற ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இந்த மாதிரி வர்சன் ஆக ஆக கோல்டுக்கு அது இன்னும் ஃபியூவல் பண்ணும். கோல்டுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஒரு உச்சத்துல இருக்கிற ஒரு காரணம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு டிப்லையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றதும் சொல்லலாம். அதுக்காக ஒரே நேரத்தில் நிறைய பணத்தை போட வேணாம். இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஏதாவது கொஞ்சம் சால்வ் ஆகுனா திரும்ப ஃபோக்கஸ் அப்படின்றது கோல்டுல வரும்போது அதில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது எடுக்கலாம். இன்னும் உச்சத்துல தான் இருக்கு, அருகாமையில் தான் இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சமா வாங்கலாம்ன்றதான் ஒரு ஆலோசனை. இன்னும் விழுந்தா விழ விழ கொஞ்சம் கொஞ்சமா வாங்க ஆரம்பிக்கலாம்.
Okay sir. So market வந்து இன்னைக்கு லீவா இருந்தாலும் ஏன் மார்க்கெட் வந்து இப்போ இன்னும் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற நிறைய ரீசனா சார் சொல்லியிருக்காரு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதும் சார் சொல்லிட்டாரு. சார், நம்மளோட ஓஎஃப்எல் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. கிளாஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ஓஎஃப்எல் அப்படின்றது முழுக்க முழுக்க ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ஃபார் லிவிங், வியாபாரம் வியாபாரம் வியாபாரம். இது முழுக்க முழுக்க சந்தையில ஒரு பிஸ்னஸை பண்ண நினைக்கிறவங்க, இது ஒரு ஒரு கன்சிஸ்டன்ட் இன்கம்க்கான ஒரு ரிசோர்ஸ் தான் நினைக்கக்கூடியவங்க, அவங்க இதை வந்து ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் இதை அவங்க எடுத்துக்கிறது மூலமா ஒரு குறிப்பிட்ட கேபிட்டலை நம்ம மார்க்கெட்ல எடுத்து அதை வச்சு ஒரு அப் ட்ரெண்ட் டைரக்ஷனல் மார்க்கெட்ல எப்படி நம்ம பணம் பண்றது, அதே மாதிரி நான் டைரக்ஷனல் ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலத்தை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்துறதுலாம் படிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு. இது முழுக்க முழுக்க வியாபாரம் சம்மந்தப்பட்டது. அதனால இது இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் ஒரு பக்கம் தனியா இருங்க, வியாபாரம் செய்வதற்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கக்கூடியவர்களும் அதே சமயம் அதுக்குண்டான ரிவார்டும் இருக்கும், அதுக்குண்டான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட ஹெட்ஜ்டு ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுவோம். அதனால அதுக்கு யார் தயாரா இருக்கிறாங்களோ அவங்க வரலாம், அவங்களுக்கு இதுக்குண்டான பலன் கிடைக்கும்.
Okay sir. So thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கிளாஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேர் ஊரை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு போடுங்க. அப்படி உங்களால் வாட்ஸ்அப் பண்ண முடியலனாலும் இம்மிடியட்டாக கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க.
ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.